யாரெல்லாம் நாம் பாவங்களை பேசுகிறோமோ நிச்சயமாக அல்லாஹ் அந்த பாவங்களை எங்களுடைய வாழ்க்கையில மௌத்துக்கு முன்பதாக அல்லாஹ் உண்டாக்கியே தீருவான். மன் ஐயர அஹாஹு பிதம்பின், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ஒரு மனிதனுடைய குறைகளை குறையை துருவி ஆராய்வாரோ, லம் யமுத் ஹத்தா யஅமலஹு, அதே பாவத்தை அவர் செய்யாத வரையில நிச்சயமாக அல்லாஹ் ஒரு பொழுதும் அவனை மௌத்தாக்க மாட்டான், மரணிக்க செய்ய மாட்டான் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் எதனை பேசுகிறோமோ நிச்சயமாக அது எங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகியே தீரும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், வகான ஃபில் மதீனதி அக்வாம், மதீனாவுல சில மனிதர்கள் இருந்தார்கள். லம் தகும் லஹும் உயூப், அவர்களுக்கு எந்த விதமான குறையும் இருக்கவில்லை, நல்லவர்களாக வாழ்ந்தார்கள், குறை இருக்கவில்லை. என்றாலும் காலப்போக்கிலே ததப்பஉ அன் ஔராத்தில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய குறைகளை தேடி மஜ்லிஸ் அமைத்து பேச ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான குறைகளை அல்லாஹ் உண்டாக்கினான். மேலும் சொல்கின்றார்கள், இன்னும் ஒரு கூட்டம் இருந்தார்கள், வலஹும் உயூப், அவர்களுக்கு பயங்கரமான குறைகள் இருந்தது, பாவங்கள் இருந்தது. ஆனால் சகது அன் உயூபின் நாஸ், மக்களுடைய குறைகளை அவர்கள் பேசவில்லை, மறைத்தார்கள், மௌனமாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய குறைகளையும் மூடி மறைத்து விட்டான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய சுன்னா, அல்லாஹுடைய ஒரு வழிமுறை, குறை பேசினால் அந்த குறையை நிச்சயமாக அல்லாஹ் என் வாழ்க்கையில உண்டாக்கிய தீருவான். முஹம்மது இப்னு மஸ்லமா என்று சொல்லப்படக்கூடிய மனிதர் சொல்லுகிறார், இப்து ரஜுலன், ஒரு மனிதனை பற்றி நான் குறை பேசினேன். என்ன தெரியுமா குறை? கது ஸஹப பஅது அஸ்னானிஹி, அவருடைய சில பல்லுகள் விழுந்திருந்தது, ஏதோ காரணத்தால பல்லு விழுந்திருந்தது. ஏதோ பல்லு விழுந்த மனிதர், நாம் சொல்வதை போல் இப்படி குறையாக பேசினேன்.
கது ஸஹபத் அஸ்னானி, காலம் செல்ல செல்ல காலப்போக்கிலே சில காலங்கள் கடந்தது, என்னுடைய அனைத்து பல்களும் முழுமையாக கொட்டிவிட்டது. மற்றவரை பற்றி குறை பேசினேன், அந்த குறையை அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில் உண்டாக்கிவிட்டான். முஹம்மது இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், ஐயர்து ரஜுலன் பில் இஃப்லாஸ், ஒரு மனிதனை பார்த்து சொன்னேன், இவன் மிகப்பெரிய பங்களோட்டுக்காரன் என்று சொன்னேன். காலப்போக்கில் நான் என்னுடைய பிசினஸ்கள் அப்படியே காலப்போக்கில் நஷ்டமாகி கது அஃப்லஸ்து, காலப்போக்கில் நான் மிகப்பெரிய பங்களோட்டுக்காரனாக மாறிவிட்டேன். கண்ணியமான சகோதரர்களே, எதனை நாம் சொல்கிறோமோ குறையாக, நிச்சயமாக அதனை அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உண்டாக்கியே தீருவான். முஹம்மது இப்னு பக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் அன்பான சகோதரர்களே, அன்பான வாலிபர்களே, வயோதிபர்களே, நன்றாக விளங்கிக் கொள்வோம். இதா ரஐத ரஜுலன் முவக்கலன் பிஉயூபின் நாஸ், ஒரு மனிதரை பார்க்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் மனிதர்களுடைய மானம் சம்பந்தப்பட்ட குறை சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்ற இப்படியாப்பட்ட ஒரு மனிதனை பார்த்தால் ஃபஅலமு, நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், வகது முக்கிர பிஹி, நிச்சயமாக அந்த குறையின் மூலமாக அந்த மனிதர் நிச்சயமாக சோதிக்கப்படுவார். இதனை எங்களுடைய இன்று சமுதாயத்திலே கண்கூடாக நேரடியாக நாம் பார்க்கிறோம். இணையதளங்களின் மூலமாக யார் யாரெல்லாம் யாரையெல்லாம் குறைகளை வெளிப்படுத்தினார்களோ வெளிப்படுத்தினவர்கள் இன்று சமூகத்திலே தலை காட்ட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பயங்கரமான குறைகளிலே சிக்கி பாவங்களிலே சிக்கி தவிர்ப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே சகோதரர்.